பேசலாமா? மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நடத்தி வரும் திராவிட மாடல் ஆட்சியில் அடித்தட்டு மக்களுக்கு அவர்களுடைய வீட்டிற்கே சென்றடையும் வகையில், அரசு சேவைகள் சென்றடையும் வகையில் உத்தரவிட்ட உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பல்வேறு இடையூறுகள் இருந்ததை மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களிடம் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கடந்த 26/9/2025 அன்று பெட்ரா மாநில ஒருங்கிணைப்பாளருடன் சந்தித்து முறையிடப்பட்டது. அதன் பேரில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் உயர்திரு வருவாய் நிர்வாக ஆணையர், அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் வருவாய்த்துறை, அதைத் தொடர்ந்து மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களை நேற்று, அதாவது 30/9/2025 அன்று சந்தித்து முறையீடுகள் அளிக்கப்பட்டது. அந்த முறையீட்டின் அடிப்படையில் உடனடியாக தீர்வு காணப்பட்டு சுற்றறிக்கைகள் அரசினால் அனுப்பப்பட்டுள்ளது. அதன் விவரம் என்னவென்றால், முகாமில் பணியாற்றும் அலுவலர்களுக்கு கூடுதல் கணினி வழங்க கோரியது. 5 வழங்கப்பட்டிருந்தது, கூடுதலாக 5 வழங்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து இந்த முகாமில் பெறப்படும் மனுக்களை உடனே தீர்வு காண பதிவேற்றம் செய்ய ஏதுவாக பிற துறைகளைச் சேர்ந்த பணியாளர்களையும் ஈடுபடுத்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அந்த கோரிக்கையும் தமிழக அரசினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்த மனுக்களை தீர்வு காணும் நாட்கள் 45 நாட்கள் என அரசாணையில் குறிப்பிட்டிருந்தது. அதில் பணிச்சுமை காரணமாக 65 நாட்களாக உயர்த்தி தருமாறு கோரிக்கை வைத்தோம். அதனை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து 60 நாட்களாக உயர்த்தி அளித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து முகாமில் செலவாகும் தொகைக்கு கூடுதலாக 25,000 ஒரு முகாமிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த முகாமில் முகாமில் டோனர் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள், அதாவது பேப்பர், டோனர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் பெறுவதற்காக ஒவ்வொரு முகாமிற்கும் மாவட்ட ஆட்சியர் விருப்ப நிதியிலிருந்து 5000 ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் தமிழ் மாநில வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில பொதுச்செயலாளர் மற்றும் மாநில நிர்வாகிகள் அடங்கிய குழுவின் சார்பாக, பெட்ரா அமைப்பின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர், மதிப்புக்குரிய தலைமைச் செயலாளர், வருவாய்த்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் கூடுதல் வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் இதற்காக அரும்பாடுபட்ட பணியாற்றிய முதல்வரின் முகவரைச் சேர்ந்த அலுவலர் அனைவருக்கும் நான் சார்ந்துள்ள வருவாய்த்துறை கூட்டமைப்பின் சார்பாக, பெட்ரா சார்பாக, தமிழ் மாநில வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக இந்த இயக்கத்தில் உள்ள அனைத்து சங்கங்களின் 13 சங்கங்களை இணைத்துள்ளன. அந்த அனைத்து சங்கங்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை பதிவு செய்கின்றோம்.
பழைய ஓய்வு திட்டத்திற்கு குழு போட்டு அறிக்கை தாக்கல் பண்ணிருக்காங்க. இது எப்படி ஏற்கனவே முறையிட்டிருக்கீங்களா அரசிடம்? எப்படி?
ஏறத்தாழ ஒரு 164 சங்கங்களுடன், சங்க பிரதிநிதிகளுடன் தமிழக அரசினால் அமைக்கப்பட்ட குழுவானது பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுடைய கோரிக்கை பெறப்பட்டுள்ளது. பெற்று ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த ஆய்வின் அடிப்படையில் பழைய ஓய்வு திட்டம் பரிசீலனை செய்யப்பட்டு வருவதாக தகவல்கள் வந்துள்ளன. இது தொடர்பாக அந்த குழுவின் தலைவர் அறிக்கையினை பொறுத்து தமிழக அரசு முடிவு செய்யும் என நம்புகின்றோம்.
வந்து அக்டோபர் மாதம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அது பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ஆனால் கிட்டத்தட்ட 7 மாநிலங்கள் மகாராஷ்டிரா.
4/2003 முதல் அமுல்படுத்தப்பட்டது. அதில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் முதல் முதலாக 1/4/2003 அமுல்படுத்தியுள்ளனர். மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் அவர்கள், அம்மையார் அவர்கள் இந்தியாவிலேயே முதலாவதாக இந்த புதிய ஓய்வு திட்டத்தினை அமுல்படுத்திட்டார். ஆனால் அன்றைக்கு இருந்த மத்திய அரசாங்கம் 1/4/2004 தான் அமுல்படுத்தப்பட்டிருந்தது. இதனை எல்லாம் மேற்கு வங்க அரசு இதுவரையில் அந்த புதிய ஓய்வு திட்டத்தினை அமுல்படுத்தாமல் பழைய ஓய்வு திட்டத்தினையே தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். நாங்களும் எங்களது கோரிக்கையை குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் ஊரக வளர்ச்சித்துறை அவர்களிடம் அளித்த கோரிக்கை அதாவது மேற்கு வங்கத்தில் பழைய ஓய்வு திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டு வருகிறது, அதுக்கு என்ன நிதி செய்யப்படுகின்றன என்பதை ஆய்வு செய்து குழு ஆய்வு செய்து இந்த அறிக்கையினை பரிசீலனை செய்து அறிக்க வேண்டும் என்று கோரியிருந்தோம். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு பரிசீலனை செய்வதாக உறுதியளித்தார். குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் இது முடிவு செய்யப்படும் என அரசினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சார், அரசு வந்து தேர்தல் வாக்குறுதியா கொடுத்துட்டு வந்தாங்க. 4 ஆண்டு கடந்துருச்சு. இதுக்கப்புறமும் உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து அமல்படுத்துவாங்கன்ற நம்பிக்கை இருக்கா?
அதுதான் நம்புகிறோம்.
100% நம்பிக்கை தான் இருக்கும்.
நம்பிட்டு தான் இருக்கோம்.
இந்த அரசாங்கம் மீது நம்பிக்கை இருக்குது.
ஏன்னா 4 ஆண்டு கடந்துருச்சு. ஏன்னா அப்பவே சொல்லியிருந்தாங்க, இன்னும் 4 ஆண்டுலாம் நீங்க போராடிட்டு தான் இருக்கீங்க. இன்னை வரைக்கும் அந்த ஒரு
2003 சென்ற அரசாங்கத்திடமும் போராடி கொண்டிருந்தோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எங்களது போராட்டத்தினை சந்தித்து ஆதரவு தெரிவித்தார்.
கொடுத்த வாக்கு.
அந்த அடிப்படையிலேயே அவருடைய தேர்தல் வாக்குறுதி 309 அறிவிக்கப்பட்டது போன்று அதை செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இன்றும் எல்லளவும் குறையவில்லை.
ஏன்?
முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்புக்காக காத்திருக்கின்றோம்.